அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது ஜோதிடத்தில் ஒரு சூத்திரம் இருக்கிறது, தெரிஞ்சுக்கிடுங்க, முடிஞ்சால் பயன்படுத்தி பாருங்க. சூரியனை வீழ்த்துவதற்கு எந்த கிரகத்தை பிடிக்கும்? சூரியனை வீழ்த்துவதற்கு அரசு சார்ந்த விஷயத்தில் ஒரு காரியம் நடக்கணும், ஒருத்தன் தடையாகவே இருக்கிறான், அந்த இடத்துல போன நேரத்துலலாம் நம்மளுக்கு அந்த காரியத்தை நடக்க விடாமல் இடைஞ்சல் பண்ணுறான்னா நமக்கு சூரியனுடைய தோஷம் இருக்குது. அப்போ சூரியனை வீழ்த்த கேதுவை பிடிக்கணும். ஒரு மனிதன் சூரியனை வீழ்த்தணும் அப்படின்னா என்ன சொல்கிறான்னா கேதுவை பிடிக்கணும். அப்போ கேதுவை பிடிக்கணும்னா என்ன செய்யணும்? விநாயக பெருமானை வழிபாடு பண்ணிட்டு போகணும். விநாயக பெருமானை அருகம்புல் போட்டு வழிபாடு பண்ணிட்டு போக போக உங்களுக்கு சூரியனிடமிருந்து ஒரு பலன் வரணும், அவர் கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு நீங்கள் நினைத்தீர்கள் என்று சொன்னால் விநாயகருக்கு அருகம்புல் மாலை போட்டு ஒரு நீட்டாக என்ன சொல்லலான்னா ஒரு சிதர்காய் விடலை போட்டு சென்றீர்கள் என்று சொன்னால் சூரியன் வீழ்ந்து விடுவார். சூரியன் கண்டிப்பாக விழுந்துருவார். சரி, சந்திரனை எப்படி வீழ்த்துவது? தாயை எப்படி வீழ்த்துவது? சந்திரனை வீழ்த்துவதற்கும் ஒரு கிரகம் இருக்கிறதா? இருக்கிறது. சந்திரனை வீழ்த்துவதற்கு சுக்கிரனை பிடி அப்படின்னா சுக்கிரனை பிடி. சந்திரனை வீழ்த்துவதற்கு சுக்கிரனை. தாயால் ஒரு காரியமாகணும், ஆனால் தாய் நமக்கு எதிரி ஆயிட்டான். அப்போ சுக்கிரன் என்று சொல்லக்கூடியவன் இயற்கையான இனிப்புகளுக்கு அதிபதி. இயற்கையான இனிப்புகளுக்கு அதிபதி. சாரி, இயற்கையான இனிப்புகளுக்கு இல்லை, செயற்கையான இனிப்புகளுக்கு அதிபதி. ஸ்வீட்ஸ் செயற்கையான இனிப்புகளுக்கு அதிபதி. இயற்கையான இனிப்புகளுக்கு அதிபதி குரு பகவான். அப்போ பால்கோவா, அல்வா இதெல்லாம் என்ன சொல்கிறான்னா செயற்கையான மனிதனால் உருவாக்கப்பட்ட இனிப்புகள். அப்போ தாய்க்கு போய் தாயால் ஒரு காரியமாக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன செய்யணும்னா தாய்க்கு என்ன சொல்கிறான்னா இனிப்பு என்று சொல்லக்கூடிய அந்த செயற்கை இனிப்பு என்று சொல்லக்கூடிய சுக்கிரனை கொண்டு போய் கொடுத்து, சுக்கிரன் என்று சொன்னால் ஒரு சேலை துணிமணி இந்த ஆதிபத்தியம். வயசான தாய்க்கு ஒரு சேலை எடுத்து கொண்டு போய் கொடுத்து இனிப்பு கொடுத்து கொஞ்சம் காசு கொடுத்தா அவன் மாறிடுவான், உறுதியாக மாறிடுவான்.
அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா, சந்திரனை வீழ்த்துவதற்கு சுக்கிரனை பிடி அப்படின்னா, சுக்கிரன் என்று சொன்னால் செயற்கையான இனிப்பு ப்ளஸ் துணிமணி காசு. சிறு பணத்தை கொண்டு போய் வந்து ஒரு 500 ரூபா செலவு கொடுத்து வச்சுக்கோ, உன் பிள்ளை என்னது எது தவறு இருந்தாலும் மன்னிச்சுக்கோன்னா தாய் என்ன செய்வா, அடுத்த செகண்ட் சரி விடுறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொக்கு வாங்கிட்டு வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த அல்வா கேசரி இந்த இனிப்பு பண்டலத்தெல்லாம் தின்னுட்டு ஒரு சேலை மட்டும் என்ன செய்ய எடுத்து கொடுத்து ஒரு 500 ரூபா கொடுத்தா அவளால் ஆக வேண்டிய காரியம் நடந்துடும். இதே மாதிரி நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, உங்களுக்கு ஒரு பெண் வந்து சந்திரன் இடையூறாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சந்திரனை வீழ்த்துவதற்கு சுக்கிரனை பிடித்து விடலாம், வெற்றி கிடைச்சிடும். சரி, செவ்வாயை வீழ்த்துவதற்கு யாரை பிடிக்கும்? செவ்வாய் என்று சொல்லக்கூடிய மூர்க்கத்தனமான நபரை நீங்கள் வீழ்த்த வேண்டும். அந்த இடத்துல வந்து அவன் எப்போ பார்த்தாலும் என்ன சொன்னான்னா, அதிகார தோரணையிலும் ஆணவத்திலும் ஒருவன் இருக்கின்றான் என்று சொன்னான். அவனை வீழ்த்துவதற்கு சூரியனை பிடி அப்படின்னா. அப்போ சூரியன் என்பவன் யாருன்னா சிவனை பிடி. சிவன்தான் சூரியன். அப்போ சூரியன் என்று சொல்லக்கூடியவன் தகப்பன். அப்போ செவ்வாய் என்று சொல்லக்கூடிய பூமி, பூமி சார்ந்த விஷயத்தில் இருக்கிற பிரச்சனை, கணவன் மனைக்குள் இருக்கிற கருத்து வேறுபாடு பிரச்சனை, அடிக்கடி சண்டை சத்தங்கள் வந்து கொண்டிருக்கிறது, வீட்டில் வந்து ஒரு போர்க்களம் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு செவ்வாய் தான் காரணம். அப்போ தகப்பன் ஸ்தானத்தில் உள்ள உங்கள் அப்பா உயிரோடு இருந்தாலும் நேராக போங்க, ஒரு வேஷ்டி திண்டு எடுத்து கொடுங்க. அப்பா என்ன பிரியப்பட்டு சாப்பிடுவாரோ அவருக்கு உண்டான உணவை கொடுத்து விட்டு அவரிடம் ஒரு மணி நேரம் பேசி குடும்ப பிரச்சனையெல்லாம் நீங்கள் சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஃபேமிலியில் இருக்கிற பிரச்சனை வீழ்ந்துடும், சரியாயிரும். அதற்கு அடுத்தது பூமி சார்ந்த விஷயம் சரியாயிரும். அதற்கு அடுத்து என்ன சொல்லலாம்னா, சிவன் கோயிலுக்கு போவோம். சிவன் கோயிலுக்கு ஞாயிற்றுக்கிழமை போய் என்ன சொல்லலான்னா வந்து நீட்டாக வந்து என்ன சொன்ன, ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 Rahu காலத்தில் போய் வந்து வில்வ மாலை போட்டு ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்து அந்த வழிபாடு பண்ணிட்டு வாங்க. செவ்வாய் என்று சொல்லக்கூடிய மூர்க்க குணமுடைய ஒரு சக்தி உங்களை ஆட்டி படைத்தால் அது செவ்வாய் சூரியனிடம் வீழ்ந்து விடுவார். அதற்கடுத்து புதனை வீழ்த்தணும். புதனை வீழ்த்தணும். அப்போ புதன் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம் வந்து நமக்கு இடர்பாடாக இருக்கிறது. நமக்கு வந்து என்ன புதன் போன்ற காரத்துவங்கள் வந்து நமக்கு சரியாக செட்ட மாட்டேங்குது. இப்போ என்ன சொன்னால் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பார்க்குறவங்க புதனுடைய ஆதிபத்தியம் தான். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பார்க்குறவங்க புதனுடைய ஆதிபத்தியம். அப்போ ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பார்க்குறவங்க குரு என்று சொல்லக்கூடிய பிராமணனுக்கு, வந்து என்ன செய்யணும்னா நீட்டாக வந்து ஒரு மஞ்சள் வேஷ்டி மஞ்சள் துண்டு எடுத்து கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டீங்கன்னா புதன் சார்ந்த விஷயங்கள், இப்போ பத்திரப்பதிவு அலுவலகத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது, நமக்கு முடிய மாட்டேங்குது, நீண்ட நாள் வந்து ரெக்கார்டு பூர்வமான ஒரு விஷயம் நடக்க மாட்டேங்குது, அது இழுத்தடிச்சிக்கிட்டே கிடக்குது, ஒரு பட்டா வாங்க முடியல, ஒரு பிரச்சனைன்னா குருவை பிடி. குருவுக்கு மஞ்சள் வேஷ்டி மஞ்சள் துண்டு எடுத்து கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தாச்சுன்னா புதன் வீழ்ந்துருவார், புதனை வீழ்த்திடுவார், குரு வீழ்த்திடுவார். சரி, குருவை வீழ்த்துவதற்கு குரு என்று சொல்லக்கூடிய நபர், வந்து என்ன சொல்லலான்னா வந்து குரு என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய குழந்தைகள் நமக்கு சொன்னபடி கேட்க மாட்டேங்குது. குரு என்று சொன்னால் குழந்தைகள், நம்ம குழந்தை இல்லை, குழந்தை கிடைக்க மாட்டேங்குது. அப்போ அந்த குருவை வந்து நம்மளுடைய வசப்படுத்தணும், குரு நமக்கு வசமாகணும். அப்போ அந்த குரு வசமாவதற்கு வந்து நாம் என்ன செய்யணும் அப்படின்னா செவ்வாயை பிடி. செவ்வாயை பிடினா யாரை பிடிக்கணும்? செவ்வாய் என்று சொல்லக்கூடியது யார் என்று சொன்னால் முருகப்பெருமானை பிடியுங்கள். ஒரு குழந்தை சொன்னபடி கேட்கவில்லை என்று சொன்னாலோ, ஒருத்தருக்கு குழந்தை இல்லை என்று சொன்னாலோ, குழந்தைகள் வந்து காதல் கத்திரிக்காய் அந்த மாதிரி ஐட்டங்களில் போயிருந்தாலோ அவர்களை வீழ்த்த வேண்டும், அவர்கள் நம்மளுடைய அதிகார வரம்புக்குள் கட்டுக்குள் வர வேண்டும் என்று சொன்னால் முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமை போட்டு வள்ளி தெய்வானோடு இருக்கின்ற முருகப்பெருமானுக்கு, முருகனுக்கு செவ்வரளி மாலையும் வள்ளி தெய்வானைக்கு மல்லிகைப்பூ மாலையும் வாங்கி போட்டு 1/4 கிலோ குங்குமம் வாங்கி கொடுத்து ஒரு 9 ஆப்பிள்களை வந்து வாங்கி கொடுத்து தானம் பண்ண சொல்லிட்டு வந்துடுங்க. இதை வர்றவங்களுக்கு கொடுத்துருங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுங்க. குரு சொன்னபடி கேட்டுருவார். அதற்கடுத்து சுக்கிரனை வீழ்த்தணும். பொண்டாட்டி சொன்னபடி கேட்க மாட்டேங்கா, பொண்டாட்டி சொன்னபடி கேட்க மாட்டேங்கா. அதே சமயத்தில் என்ன சொல்கிறான்னா வந்து சிறு பணங்கள் நன்றாக வரமாட்டேக்கி, எப்போ பார்த்தாலும் ஏதாவது என்ன சொன்னால் சுக்கிரன் சார்ந்த விஷயத்தில் நாம் வந்து ஒரு பிரச்சனைக்குரிய நபராகவே இருக்கிறோம். திருமண வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா இல்லற சுகம் சிறப்பாக இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடையவர்கள் புதன் சுக்கிரனை வீழ்த்துவதற்கு புதனை பிடி அப்படின்னா, அப்போ புதனை எப்படி பிடிக்கிறதுனா பெருமாளை போய் புதன்கிழமை போய் செவரளி மாலை வாங்கி போட்டு நீட்டாக வந்து என்ன சொன்னோன்னா ஒரு 100 கிராம் பச்சை கற்பூரம் வாங்கி கொடுத்து ஒரு பச்சை பட்டு, பச்சை வந்து என்ன சொல்கிறேன்னா பெருமாளுக்கு கட்டுவதற்கு பச்சை வஸ்திரம் எடுத்து கொடுத்து வந்தீர்கள் என்று சொன்னால் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய சிறுபணம் இல்லற வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சிற்றின்ப பிரச்சனைகளால் நிம்மதியில் பொண்டாட்டி புருஷனுக்கு வந்து அந்த அயனசயன போகஸ்தானத்தில் பிரச்சனை, நரம்பு தளர்ச்சி பிரச்சனைகள் இருப்பவர்கள் சுக்கிரனை சரி பண்ண புதனை வந்து என்ன சொன்னான்னா பெருமாளை பிடித்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நல்லா வேலை செஞ்சு கொடுப்பார். அதற்கடுத்து சனியை வீழ்த்தணும். சனியை வீழ்த்துவதற்கு என்ன செய்யணும்? சனியை வந்து வேலைக்காரன் தொந்தரவு பெரிய அளப்பற, வேலை தொழில் நல்லா ஓட மாட்டேங்குது, என்ன பண்ணுறது? அப்போ சனியை வீழ்த்துறதுக்கு ஒரு நாள் இருக்கார், ராகு பகவான் தான். சனியை வீழ்த்துவதற்கு ராகுவை பிடித்தீர்கள். ராகு என்பது யார்? ராகு என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து நம்மளுடைய முன்னோர்கள். அப்போ சனியை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுக்கணும். தொழில் சிறப்பாக ஓட வேண்டும் என்று சொன்னால் ராகு என்று சொல்லக்கூடிய அந்த தாத்தாவுடைய படத்தை வந்து என்ன சொன்னான்னா ஆஃபீஸில் ஒட்டி வச்சிடணும், சனியை வீழ்த்திடுவாங்க. அப்போ ராகு என்பது நம்மளுடைய தாத்தா. அந்த தாத்தாவுடைய படம் வந்து கிடைக்கணும். கிடைக்கலைன்னா என்ன சொன்னான்னா வயதான தாத்தாக்கள் யார் இருக்காங்கன்னு பாருங்கள். அப்போ அந்த தாத்தாவுடைய படம் அல்லது நம்மளுடைய தாத்தாவுடைய படம் நம்ம ஆஃபீஸில் வச்சு வழிபாடு பண்ணிங்கனாலே சனி வந்து வீழ்ந்துருவார். முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுக்கணும். உளுந்த வடை வந்து வயதான தாத்தாக்களுக்கு வந்து என்ன சொன்னால் பொக்கவாய் தாத்தாக்களுக்கு உளுந்த வடை தானம் பண்ணுங்க, சனி வீழ்ந்து விடுவார். சரி, ராகுவை வீழ்த்துவதற்கு யாரை பிடிக்கணும்? ராகு என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் வாகன விபத்தை ஏற்படுத்தக்கூடியவர், கேன்சர் போன்ற கூடிய நோய்களை வந்து கொடுக்கக்கூடியவர், தற்கொலை எண்ணங்களை தூண்டக்கூடியவர். அப்போ ராகுவை வந்து வீழ்த்துவதற்கு சந்திரனைத்தான் பிடிக்கும். அப்போ சந்திரனை எப்படி பிடிக்கிறது? ராகு என்று சொல்லக்கூடிய கிரகத்தால் ஏற்படக்கூடிய தோஷத்தை போக்குவதற்கு கடல் நீர் இருக்கு இல்லையா, ஒரு தடவை போய் கடலில் குளிச்சுட்டு வந்துடுங்க. ஒரு 10 லிட்டரு கேனுல வந்து என்ன சொன்னால் கடல் தண்ணி எடுத்து வச்சுட்டு வந்துடுங்க, எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்து வாரா வாரம் திங்கட்கிழமை வந்து என்ன சொன்னான்னா அதில் 1 லிட்டரு தண்ணி எடுக்கணும். அதோடு வந்து ரெண்டு கை, நம்ம கைக்கு ரெண்டு கை வந்து இப்படி வந்து என்ன சொன்னான்னா கல்லுப்பு எடுத்து உள்ளே போட்டு தண்ணியை போட்டு நல்லா வந்து என்ன சொன்னான்னா தண்ணி பச்சை தண்ணியோ அல்லது வெந்நி தண்ணி உங்களுடைய உடல் தேவைக்கு தக்கன வந்து என்ன சொன்னோன்னா நீட் பண்ணி வந்து கலக்கி நல்லா குளிங்க, ராகுவோடைய தோஷம் போயிடும்.
ராகுவுடைய தோஷத்தை ராகுவை வீழ்த்துவதற்கு சந்திரனை தான் பிடிக்கணும். அப்போ வயதான தாய்மார்களுக்கு என்ன சொன்னா உணவு தானம் பண்ணுவதால் ராகுவுடைய தோஷம் போகும். கேதுவை வீழ்த்துவதற்கு, கேதுவை வீழ்த்தணும் அப்படின்னா கேது என்று சொல்லக்கூடிய தடை தாமதங்கள், எந்த காரியத்திற்கு போனாலும் பிரச்சனை, முட்டுக்கட்டை ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது என்று சொன்னால் அது கேதுவுடைய தாக்கம்தான். அப்போ என்ன சொன்னால் சனியை பிடிக்கணும். அப்போ சனியை பிடிக்கணும்னா சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே எந்த எல்லைக்காவல் தெய்வங்கள் என்று கருப்பசாமி, ஐயனார் இந்த மாதிரி தெய்வங்கள் வந்து ஊருக்கு அவுட்டரில் கண்டிப்பாக இருக்கும், முனியாண்டி இதெல்லாம் இருக்கும். இவர்களுக்கு போய் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு போண்டா பாட்டில், 2 முட்டை பப்ஸு வச்சு 8 சூடத்தை வந்து பொருத்தி அந்த கோயிலுடைய அவுட்ரு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து 8 தடவை சுற்றுவதற்குண்டான வாய்ப்பு இருந்தால் சுற்றுங்கள், இல்லைன்னா வந்து என்ன சொல்லலாம் பொருத்தி வச்சுட்டு திரும்பி பார்க்காம வந்துருங்க, கேதுவுடைய தடைகள் உடைஞ்சிடும். அப்போ 8 9 கிரகத்தையும் வசப்படுத்துவதற்கும் வீழ்த்துவதற்கும் அதற்கு கிரகங்கள் இருக்கிறது. இது உண்மை. இதை பரீட்சித்து பாருங்கள். நாங்கள் பரீட்சித்து பார்த்து வெற்றி பெற்று விட்டோம், நீங்கள் பரீட்சித்து பாருங்கள் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.